அடுத்தபடியாக மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட துணைத் தலைவர் சுல்தான் அவர்களை கண்டன கோஷத்தை எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
ஓங்குகவே ஓங்குகவே, சமுதாய ஒற்றுமை ஓங்குகவே, நீங்குகவே நீங்குகவே,
நீங்குகவே நீங்குகவே,
சமூக தீமைகள் நீங்குகவே,
சமூக அமைப்பை நீங்குகவே.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
மமகவின் ஆர்ப்பாட்டம்,
மமகவின் ஆர்ப்பாட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போதை ஒழிப்பு போராட்டம்,
போதை ஒழிப்பு போராட்டம்.
தமிழக அரசே, தமிழக அரசே,
தமிழக அரசே, தமிழக அரசே,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
சாராய சாவுகளை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து,
சாராய சாவுகளை தடுத்து நிறுத்து,
சாராய சாவுகளை தடுத்து நிறுத்து.
பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்,
பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்.
கள்ளச்சாராய ஒழிப்பில்
கள்ளச்சாராய ஒழிப்பில்
கடமை தவறிய அதிகாரிகளை
கடமை தவறிய அதிகாரிகளை
பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்,
பணி நீக்கம் செய், பணி நீக்கம் செய்.
போதை இல்லா தமிழகம்,
போதை இல்லா தமிழகம்,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
போதை இல்லா தமிழகம், நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
போதை இல்லா தமிழகம், நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
இறுதியாக தலைமை பிரதிநிதி AK சுல்தான் அமீர் அவர்களை கண்டன உரை நிகழ்த்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.